உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். Sanibhagwan இந்த ஜூலை 13ஆம் தேதி Vakrapeyarchi அடைந்து நவம்பர் 28ஆம் தேதி வரையிலே Vakrapeyarchi அடைகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலே நண்பர்களே, சனி பகவானுடைய வக்ரம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அட் பிரசன்ட் Sanibhagwan எங்கே இருக்கார்? அட் பிரசன்ட் இப்போ மீனத்தில் இருக்கார். மீனத்தில் இருக்கக்கூடிய Sanibhagwan வக்கரம் பெறுகிறார். வக்கரம்னா என்ன? ரிவர்ஸில் செயல்படுகிறார். தன்னுடைய நிலையிலிருந்து மாறி செயல்படுகிறார். இந்த நிலையிலிருந்து மாறி செயல்படும் பொழுது என்ன ஆகும்னா, நல்லது பண்ணுறவங்களுக்கெல்லாம் Sanibhagwan யாருக்கெல்லாம் நல்ல ஸ்தானங்களில் இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் கெட்டது நடக்கும். யாருக்கெல்லாம் கெட்ட ஸ்தானங்கள் இருந்தாரோ அதெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வகையிலே ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். சனி வக்கரத்தை பொறுத்தவரையிலே ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்திலே Sanibhagwan இருக்கிறார். 11ஆம் இடத்து சனிங்கிறது என்ன பலன்களை தரும்? 9 10 குடையவர் 11ஆம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். ஆக்சுவலாக 9 10 குடையவர் 11ஆம் இடத்திலே வந்து 9ஐயும் 10ஐயும் நல்லா வாழ வச்சார். 10ஆம் இடத்தை நல்லா பிளஸ் பண்ணார். இந்த 10ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில்காரகன், தொழிலுக்கு அதிபதி. அந்த தொழிலுக்கு அதிபதி 11ஆம் வீட்டிலே இருக்கும் பொழுது தொழிலை விருத்தி பண்றார், டெவலப் பண்றார் தொழிலை. வாழ்க்கையிலே நண்பர்களே, சில நேரங்களில் என்ன ஆகுதுன்னா, நம்ம எடுக்கிற டிசிஷன்ஸ், 10 குடைவன் 11ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம் என்றால், 10 குடைவன் 11ஆம் இடத்தில் வரும் பொழுது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க. அந்த தொழிலில் ஓஹோன்னு நல்ல பேர் எடுத்துடுறீங்க. அந்த தொழிலால் நிறைய சம்பாதிச்சிடுறீங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இன்னொரு தொழிலை பொறுமையாக ஆரம்பித்து பொறுமையாக பண்ணுங்கிற எண்ணம் உங்களை விட்டு போயிடுது. அதற்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, உடனே உடனே அடுத்த கடை, அடுத்த கடை, அடுத்த கடை, அடுத்த கடை, வரிசையாக நிறைய கடை போட்டுடுறீங்க. இதுதான் பிரச்சனை. இந்த 11ஆம் இடத்திலே சனி வக்கரமாகும் பொழுது அளவு கடந்த தன்னம்பிக்கையை தந்து விடுகிறார். அளவு கடந்த நம்பிக்கையை உருவாக்கி விடுகிறார். இந்த அளவு கடந்த நம்பிக்கை எங்கே கொண்டு போய் முடியுது அப்படின்னா, தேவையில்லாத நஷ்டங்களில் சென்று முடிகிறது. 11ஆம் இடத்திலே வருகின்ற Sanibhagwan மிக தைரியத்தை தருகிறார். ஆனால் அந்த தைரியம் எங்கு சென்று முடிகிறது என்றால் நஷ்டத்தில் முடிகிறது. ஒரு கடை முடிஞ்சால் அதுலேருந்து வர லாபத்தை வச்சு இன்னொரு கடை, அதுலேருந்து ஒரு லாபம், அப்படி நம்ம போகணும், ஃப்ளோவாக போகணும். ஆனால் நம்ம தொடர்ந்து பண்ணும்போது என்ன ஆகுது, மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கிறோம். 11ஆம் இடத்து Sanibhagwan வக்கரம் பெறுவதால் 9 10 குடையவர் என்பதால், 10 குடையவன் அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா, தொழிலில் தேவையில்லாத விஷயங்கள்லாம் தொழிலில் பண்ணுறது. இப்போ தான் யூடியூப் ஆரம்பித்தோன்னே ஒரு ஆப்பிள் ஐபோன் வாங்கிட்டு வந்துடுறது, ஒரு பெரிய ஆப்பிள் கம்ப்யூட்டர் வாங்கிட்டு வந்துடுறது, தேவையில்லாத செலவு. ஒரு 50,000 ரூபாய்க்கு 2 சோபா வாங்கி போடுறது சும்மாவே.
ஆஃபீஸுங்கிற ஒரு பில்டப், இதுக்காக நீங்கள் செலவு பண்ணுற காசு. 10 குடையவன் வக்கரம். அதே நேரத்தில் ஒரு 9 குடையவனாகவும் இருப்பதால் அப்பாவுக்கு உடம்பெல்லாம் செல்லாமல் போகிறது, அப்பாவோட ஹெல்த் இஷ்யூஸு, அப்பாவோட நலன் போன்றவையெல்லாம் பிரச்சனையாகும். 9 குடையவன் வக்கரம் பெறும் பொழுது அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆபத்துகளும் பிரச்சனைகளும் உருவாகிறது. 10 குடையவன் வக்கரமாகும் பொழுது தொழிலில் ஆபத்துகள், பிரச்சனைகள், அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பொது வாழ்க்கையில் பிரச்சனைகள் போன்றவை ஏற்படுகிறது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆபத்துகளை சந்திக்கின்ற நேரம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 10ஆம் இடம் என்பது சனி. 10ஆம் இடம் என்பது உங்களுக்கு பொது வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு ஸ்தானம். பொதுவாகவே ரிஷப ராசிக்காரர்கள் பொது வாழ்க்கையில் நிறைய ஈடுபாடு செலுத்துவீர்கள். டெய்லி மக்களை சந்திக்கிற பணியாக இருக்கும் உங்கள் பணி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை சந்திக்கும் போது 10 கூடியர் வக்கரமாகும் பொழுது இது போன்ற பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு குரு ஸ்தானத்தில் இருப்பீங்க. ப்ரீஸ்ட்டு, மத குருமார், இந்த மாதிரிலாம் இருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய தொழிலும் அந்த மாதிரி தொழிலாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த, அறம் சார்ந்த ஒரு தொழிலாக இருக்கும். அது வக்கரம் பெறும் பொழுது வழக்கமாக இந்த கோயிலில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சது சார், இப்போ எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. வழக்கமாக இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து பிரசங்கம் சத்சங்கம்லாம் பண்ணுவோம், அப்போ எனக்கு அங்கே வாய்ப்பு கிடைக்காம போச்சு போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு லேகிங் என்பது ஏற்படும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. 9னா அப்பாவோட உடல்நிலை, அப்பாவோட ஹெல்த் நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு சார், இப்போ திடீர்னு டவுன் ஆகுது. அப்பாவை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருந்தோம், டாக்டர் சொல்லியிருந்தாங்க அப்பாவுக்கு இப்படி இது சரியாயிடும் அது சரியாயிடும்னு சொல்லியிருந்தாங்க. திடீர்னு பார்த்தா நல்லா ஆகிட்டு இருந்த மனுஷன் திடீர்னு டவுன் ஆகிட்டாரு போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள். 9ங்கிறது சிறு பிரயாணம், ஆறு தாண்டிய பிரயாணம். இந்த ஆறு தாண்டிய பிரயாணம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அதில் அலைச்சல், இந்த கர்நாடகா போகிறது, ஆந்திரா போகிறது, ஆந்திராலேருந்து கேரளா போகிறது, ஏதாவது ஒரு அலைச்சலை கொடுத்துட்டே இருப்பார். இதெல்லாம் Sanibhagwan தருகின்ற நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். அடுத்ததாக சனி தரும் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன? 11ஆம் இடம் என்பது வெற்றி, உபஜயஸ்தானம். அந்த இடத்துல வக்கரம் பெறும் பொழுது தீய நண்பர்கள் என்பவர்கள் நமக்குன்னே வருவாங்க. சார் நம்ம கையில் ஒரு 2 லட்சம் இருக்குது, யாராவது கேட்குறாங்க உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, எங்கிட்ட பணமே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் பணமே இல்லைன்னு நீங்கள் மக்கள்கிட்ட சொல்லலாம், ஆனால் உங்களோட பேங்க்காரருக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்கன்னு. அவர் வந்து என்ன பண்ணுறார், உங்கள்கிட்ட அழகாக அந்த பிளான் இருக்குது, இந்த பிளான் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி குழப்பி விட்றார். இன்சூரன்ஸ் போடுங்க சார், மொத்தத்தில் உங்கள்கிட்ட கையில் பணம் இருக்கக்கூடாது. 11ஆம் இடம் என்பது உங்கள் வெற்றியால் ஆகக்கூடிய செலவு. ஒரு வெற்றி விழா ஒன்று எடுப்பீங்க, ஒரு பெரிய ஒரு சாதனை பண்ணிட்டீங்க, வெற்றி விழா, அதுக்காகவே நிறைய செலவு பண்ணுவீங்க போன்ற விஷயங்கள்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பகட்டு செலவு, பெருமை செலவு போன்றவை ஏற்படும்.
தொழிலில் பார்த்து கால் வைங்க, தேவையில்லாமல் அகலக்கால் வைக்காதீங்க. பல மரம் கண்ட தச்சன் ஒரு மரமும் வெட்டான் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இப்போ மீனராசியிலிருந்து ஜூலை 13ஆம் தேதி சனி வக்கரம் அடைந்து நவம்பர் 28ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு போராட்டம் தான். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த 4 மாதமும் சனி வக்கரம் தான். யார் யாருக்கெல்லாம் நற்பலன்களை தரும் என்றால், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி, கும்பராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களாக கண்டகச்சனி, அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இவங்களுக்கெல்லாம் நல்லது. மற்றபடி பொதுவாகவே மற்ற ராசிக்காரர்களுக்கு உங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான பலன்களை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சென்னையில் இருந்தீங்கன்னா பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே எங்கன்னா குரோம்பேட் பக்கத்தில் விமான நிலையம், குரோம்பேட் பக்கத்தில் பொழிச்சலூர், அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது குச்சனூர்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது திருநள்ளாறு, கும்பகோணத்துலேருந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவென்றி சகாநரியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இதை மட்டும் நீங்கள் சொல்லி வணங்குங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய மிகப்பெரிய வேள்விகள், யாகங்கள்லாம் பண்ணுறோம். இந்த உலகத்திலேயே இவ்வளோ பெரிய விஷ்ணுமாயா, 6 அடி உயர விஷ்ணுமாயா இங்கே மட்டும்தான் இருக்கார். இதற்கான வைபவங்கள், ஹோமங்கள்லாம் இங்கே மட்டும்தான் நடக்குது. இங்கே வருபவர்கள் கை நிறைய வரங்களோடு செல்கிறார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை இல்லை, வேலை இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நிவர்த்தி அடைகிறார்கள். ஸ்ரீமடம்னு பேர். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.